அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு விதவை ஜாதகம் பகுதி இரண்டு. பகுதி ஒன்று அந்த வீடியோல நான் சொன்ன ரூல்ஸ் இந்த வீடியோல இருக்காது. இந்த வீடியோல சொல்ல போகின்ற ரூல்ஸ் அந்த வீடியோல இருக்காது. இந்த வீடியோ தலைப்பு என்னுடைய சேனல் மூலமாக ரிலீஸ் பண்ணுவதற்கு மிக முக்கிய காரணம், நீங்கள் திருமண பொருத்தம் பார்க்கும்போது மிக முக்கியமாக கவனிக்கணும். படித்த பொண்ணு, அழகான பொண்ணு, வசதியான பொண்ணு, நம்ம குடும்பத்திற்கு ஏற்ற பொண்ணு, மேரேஜ் புரோக்கர் அங்கிள் மூலமாக வந்த இந்த பெண்ணுடைய வரனை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது என்று ஆண்கள் டக்குன்னு எனக்கு திருமணத்திற்கு ஓகே என்று சொல்லிவிடக்கூடாது. போட்டோ பார்த்துலாம் முடிவு பண்ணக்கூடாதுங்க, சரிங்களா? ஆண் பெண் இருவருடைய ஜாதகத்தையும் திருமண பொருத்தம் என்ற தலைப்பு மூலமாக முதலில் ஆய்வு செய்யணும். இந்த இருவருடைய ஜாதகத்தையும் இணைக்கலாம் என்ற ஆய்வுக்கு பிறகு இந்த வீடியோவின் தலைப்பு மிக முக்கியமாக ஆய்வு செய்யணும். ஒரு ஜாதகி பாட்டி வயது ஆன பிறகு விதவை ஆகக்கூடிய அமைப்பு விதவை ஜாதகம் அல்ல. நீங்கள் முதலில் இதை உள்வாங்கிக் கொள்ளணும். விதவை ஜாதகம் என்பது இளம் வயதில் விதவை ஆகக்கூடிய அமைப்பு. தன்னுடைய குழந்தை ஸ்கூல் லைஃப் முடிவதற்குள் ஏற்படக்கூடிய அமைப்பு. ஜாதகிக்கு திருமணமாகி சில வருடத்திலேயே கணவனை இழக்கக்கூடிய அமைப்பு. இதற்கு பெயர் தான் விதவை ஜாதகம். விதவை ஜாதகத்திற்கு பரிகாரம் உண்டு. ஆனால் அனைத்து விதவை ஜாதகத்திற்கும் பரிகாரம் இல்லை. இதுதான் உண்மை. மேரேஜ் புரோக்கர் அங்கிள் கமிஷன் பணத்திற்காக இரண்டு ஜாதகத்தையும் சேர்க்கத்தான் பார்ப்பாங்க. ஆனால் ஜோதிடர் தவறான ஜாதகத்தை தெரிந்தே இணைத்தால் ஜோதிடர்களுக்கு இறைவன் நீதிமன்றத்தில் மன்னிப்பு இல்லை. வாங்க, விதவை ஜாதகியுடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. பெண் ஜாதகத்தில் செவ்வாய், ராகு, மாந்தி இந்த மூவரும் ஒரே நட்சத்திர அதிபதியின் சாரம். மேலும் அது மாரகாதிபதியின் சாரம். அடுத்து செவ்வாய் பார்வை மூலமாக இரண்டு மாரகாதிபதிக்கு தொடர்பு உண்டு. அடுத்து பெண் ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி சனிக்கும் செவ்வாய்க்கும் தொடர்பு உண்டு. இதில் அவயோகி கிரகம் ராகுவும் தொடர்பு உண்டு. மேலும் மோட்சக்காரன் கேதுவும் மோட்சராசியும் தொடர்பு உண்டு. அதனால் இது விதவை ஜாதகம். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. பெண் ஜாதகத்தில் செவ்வாய் கணவனை குறிக்கும். செவ்வாய் நிற்பது பாதகஸ்தானம். சனியின் பார்வை ஏழாம் இடத்திற்கும் ஏழாம் அதிபதிக்கும் மாந்திக்கும் மாரகஸ்தானத்திற்கும் மாரகாதிபதிக்கும் மோட்சக்காரன் கேதுக்கும் லக்னாதிபதிக்கும் தொடர்பு உண்டு. இதில் ஏழாம் அதிபதி செவ்வாய் அவயோகி கிரகம் என்பதால் இது விதவை ஜாதகம். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. ஏழில் சனி செவ்வாய், ஏழாம் பாவம் பாதிக்கப்பட்டுள்ளது. அது ஏழாம் அதிபதியுடைய மூலத்திரிகோண வீட்டில் இந்த சனி செவ்வாய் காலப்பகை. ஓகேங்களா? ஸோ ஏழாம் பாவம் பாதிக்கப்பட்டுள்ளது. ஏழாம் அதிபதி நீசம் பெற்று இதில் ஏழாம் அதிபதி அவயோகி கிரகமாக வந்து ஏழாம் அதிபதிக்கு சனி பார்வையும் ஏழாம் அதிபதிக்கு திரிகோணத்தில் கேதுவும் மாந்தியும் தொடர்பு இருப்பதால், மேலும் மாங்கல்யஸ்தானம் பாபகத்ரி, அந்த அதிபதி புதனுக்கு செவ்வாய் பார்வையும் உண்டு. அதனால் கணவனுக்கு ஆயுள் தோஷம் உண்டு. மிக கடுமையான ஆயுள் தோஷம் கணவனுக்கு உண்டு. இது விதவை ஜாதகம். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. காலபுருஷனுக்கு ஏழாம் அதிபதி மாரகாதிபதி, லக்னத்திற்கு ஏழாம் அதிபதி மாரகாதிபதி. இந்த இரண்டு மாரகாதிபதி அவரே ஏழாம் அதிபதியாக வந்து இருவரும் ராகுசாரம் பெற்று சுக்கிரன் வீட்டில் இருந்து அது பெண் ஜாதகத்தில் மாங்கல்யஸ்தானமாக இருப்பதால் ஜாதகியுடைய கணவனுக்கு வாகன விபத்து மூலமாக ஆயுள் முடியும். அதனால் இது விதவை ஜாதகம். மேலும் மாங்கல்யஸ்தானத்தில் ஐ மீன் மாங்கல்யஸ்தானத்திற்கு திரிகோணத்தில் மாந்தியும் ராகு சாரத்தில் இருப்பதால் ஜாதகி இளம் வயதில் விதவை ஆவாள். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. ஒரு பாவத்திற்கு முன் பின் இரண்டு இரண்டு இயற்கை பாபர் இருந்தால் இது கடுமையான பாவகத்திரி. ஏழாம் பாவம் பாவகத்திரி, ரெண்டு ஏழு மாரகாதிபதி பாதகாதிபதியுடன் சேர்க்கை பெற்று மாங்கல்யஸ்தானத்தில் இருந்து மாரகஸ்தானத்தில் இருக்கும் மாந்தியை பார்ப்பதால், அடுத்து சனி கேது சேர்க்கை பெற்று சனியின் பார்வை ஏழாம் அதிபதிக்கு இருப்பதால், அந்த ஏழாம் அதிபதி அவயோகி கிரகமாக இருப்பதால், மேலும் மாரகஸ்தானத்தில் இருக்கும் மாந்திக்கு மாங்கல்யஸ்தானமோ ஏழாம் அதிபதியான செவ்வாய்க்கு தொடர்பு இருப்பதால் ஜாதகியுடைய கணவனுக்கு ஆயுள் தோஷம் உண்டு. அதனால் இது விதவை ஜாதகம். Okay, good. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காம ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தால் உங்களுடைய ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நீங்களும் உங்களுடைய கிளைண்ட்டுக்கு இதே மாதிரி பலன் சொல்லி பழகுங்க. இந்த வீடியோவை பார்த்த அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை விட ரொம்ப முக்கியம், இந்த சேனலில் இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் வீடியோவை மறக்காமல் பார்க்கவும். உங்களுக்கு தேவையான தலைப்பு நம்ம சேனல்ல அதிகமாக இருக்கிறது. மீண்டும் வேறொரு தலைப்புடன் விரைவில் சந்திப்போம். உங்கள் அன்பு நண்பன் கார்த்திக் பாபு. நன்றி, வணக்கம்.